வாக்குச்சாவடி நோக்கி மக்களை போக விடாம தடுத்து அவங்கள நிறுத்தி நீ போக கூடாது அப்படின்னு சொல்ற தைரியம் அதிகாரம் காவல்துறையினருக்கு எப்படி வந்துச்சு? வாக்காளர்களை ஓட்டு போட விடாம தடுக்கும் போது தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நாங்க டிஜிட்டலைஸ் பண்ணிட்டோம், நாங்க கேமரா வச்சிருக்கோம், சிசிடிவி மாட்டிருக்கோம். இது எல்லாம் தாண்டி ஒருத்தன் கள்ள ஓட்டு போடுறான்னா இது திட்டமிட்டு போடப்பட்டதா இல்லையா? நீ எல்லா கார்டும் கொண்டு வந்தாலும் நான் நினைச்சாதான் நீ ஓட்டு போட முடியும். வணக்கம் தோழர்களே. பீகார் எலெக்ஷன் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குங்க. முதல் கட்டமா இன்னைக்கு நடக்குது, அடுத்த கட்டமா பதினோராம் தேதி நடக்கும். இந்த எலெக்ஷன்ல ஏராளமான குளறுபடிகள் மட்டும் இல்ல, துணை முதலமைச்சரா இருந்தவர் மீது செருப்பை வீசி இருக்கிறார்கள், சாணத்தை வீசி இருக்கிறாங்க. கடும் கோபத்தோடு மக்கள் ஒன்றா திரண்டு இன்னைக்கும் கூட பாஜகவுக்கு எதிராக போராடிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், மக்களை ஓட்டு போட விடாம என்னென்ன வழிகளில் தடுக்க முடியுமோ அத்தனை அயோக்கியத்தனத்தையும் அரங்கேற்றி கொண்டிருக்கிறது பீகார்ல பாஜக தேர்தல் ஆணையம் சேர்ந்து. என்ன நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுங்க. பீகார் எலெக்ஷன்ல மக்களை வாக்கற்றவர்களாக மாற்றக்கூடிய எல்லா விதமான நவீன வடிவங்களையும் பயன்படுத்தியதான் பாஜக. தேர்தல் ஆணையம் மௌனமாக பாஜகவினுடைய நாய்க்குட்டிகளை போல பின்னாடி அலைஞ்சிட்டு இருக்கு. பாஜக சொல்ற இடத்துல பாயும், பாஜக சொல்ற இடத்துல அமைதியா உட்காரும். அதுதான் இன்றைக்கு எலெக்ஷன் கமிஷனுடைய நிலைமை. இதுக்கு இடையில தான் மிகப்பெரிய ஓட்டு திருட்டு அம்பலமாகி பாஜகவுக்கு எதிராக மக்களுடைய மனநிலை மாறி இருக்கு. ரெண்டாவது விஷயம், வாக்கு அதிகார யாத்திரையின் மூலமாக லட்சக்கணக்கான மக்களிடம் கொண்டு போய் இந்த வாக்கு திருட்டை சேர்த்திருக்கிறார் ராகுல் காந்தி. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தது. நேத்து அவர் போட்ட ஹைட்ரஜன் பாம், ஹைட்ரஜன் குண்டு ஒன்ன வீசி இருக்கிறாரு. ஓட்டு திருட்டு இங்க மட்டும் இல்ல, பீகார்ல மட்டும் இல்ல, ஹரியானாவுல நடந்திருக்கு. வெறும் இருபத்தி ரெண்டாயிரத்தி சில்லற ஓட்டுல ஆட்சியை மாற்றி இருக்கிறார்கள். ஒரு பர்சன்டேஜ் ஓட்டுல ஆட்சியை மாத்தி இருக்காங்க. இருபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க, போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க என்கிற அதிர்ச்சிகரமான தகவலை போட்டார். நம்மெல்லாம் மிரண்டு போயிட்டோம் உண்மையிலே. ஒரு தோழர் கேட்டாரு, என்னங்க வெளி மாநிலத்துல நடக்கிற வாக்கு திருட்டை பத்தியே பேசுறீங்க, தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு பேசுங்க அப்படின்னாரு. ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கிற தவறு தான் நம்மை யோசிக்க வைக்கிறதாக இருக்கும். இப்ப பீகார்ல நடந்தது, ஆந்திராவில நடந்தது, கர்நாடகாவில் நடந்தது, இப்போ ஹரியானாவில நடந்ததை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இதன் மூலமா நாம என்ன கத்துக்க போறோம்? இது நம்ம ஊர்ல நடக்காம கத்துக்கணும். அதுதான் நம்ம கத்துக்க வேண்டியது. ஒரு செய்தி நமக்கு என்ன சொல்லி தருதுன்னா, இது இங்கெல்லாம் இப்படியெல்லாம் நடத்துறானுங்க, நீங்க பாத்து இருந்துக்கங்க, உங்க ஓட்டையும் புடுங்கிருவானுங்க. இதுதான் இந்த ஹைட்ரஜன் பாம்ல நாம கத்துக்க வேண்டிய விஷயம், நம்ம ஊர்ல இது நடக்காம தடுக்கணும். இந்த வகையிலெல்லாம் அவன் பண்ணுவான், இந்த வகையிலெல்லாம் நீங்க செக் பண்ணுங்க, இது இல்லைன்னா இந்த வகையெல்லாம் போட்டு இன்னும் நவீன வடிவங்களை போட்டு, நம்ம ஊர் கொஞ்சம் அறிவாளிய ஊர் வேற, மத்தவங்க எல்லாம் முட்டாள்களா இல்ல, மத்தவங்க எல்லாம் நல்ல மனுஷங்க தான், ஆனா இவ்வளவு தூரம் சண்டை போடுறதுக்கான பயிற்சி அற்றவர்கள். ஆனா நாம நூறாண்டு கால சண்டை போட்டே பயிற்சி எடுத்தவங்க, அதனால நம்ம கிட்ட வச்சுக்க முடியாது. அப்ப இன்னும் வேற வேற வடிவத்துல உள்ள வருவான். அதுல நம்ம கவனமா இருக்கணும். அதுக்குத்தான் நம்ம எல்லா மாநிலங்கள் நடக்கிற பிரச்சனைகளை பேசுறோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கேயே மக்கள் கிட்ட போய் கோடி மீடியா கேக்குது. கோடி மீடியானா என்னன்னு உங்களுக்கு தெரியும். மோடியினுடைய மடியில உட்கார்ந்துகிட்டு லாலிபாப் சாப்பிடுற மீடியாக்கள் தான் கோடி மீடியா. இந்த கோடி மீடியாக்கள் எப்போதும் ஒரு பரபரப்பான பொய் தகவல்களை பாஜகவுக்கு சப்போர்ட்டிவா வெளிப்படுத்துறது இவங்களுடைய வேலை. அப்படிதான் இருக்கு. அங்க இருக்கிற வட இந்திய ஊடகங்கள் என்ன, தென்னிந்திய ஊடகங்களும் சேர்ந்து கோடி மீடியாக்களாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் மாற்றப்பட்டிருக்கிறது, மிரட்டப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில தான் ஒரு அம்மா போய் பேட்டி எடுக்கிறாங்க. அஞ்சனா, நார்த் இந்தியாவுல ரொம்ப ஃபேமஸான அஞ்சனா என்கக்கூடிய செய்தியாளர், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா செய்தியாளர் போய் வாக்கு யாருக்கு போட்டீங்க அப்படின்னு மக்கள்கிட்ட போனா, போறவன் பூரா ஆர்ஜேடிக்கு போட்டேன், ஆர்ஜேடி கூட்டணிக்கு போட்டேன், ஆர்ஜேடி கூட்டணிக்கு போட்டேன்றான். இது பார்த்து அந்த அம்மா டென்ஷன் ஆகி, என்னங்கடா ஆளுக்கால ஆர்ஜேடின்றீங்க அப்படின்னு போற வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு, பாருங்களேன்.
तुम बताओ, वीडियो खाली रिकॉर्डिंग करोगे, तुम क्या सोच रहे हो चुनाव पे?
आरजेडी जीतना चाहिए।
मेरा मुंह लेके क्या करेगा रे बच्चा।
பாத்தீங்களா? அந்த அம்மா போய் நினைச்சது பிஜேபிக்கு போட்டேன்னு ஒருத்தர் சொல்லுவான்னு, அவர் கேட்ட ரெண்டு பேருமே நான் ஆர்ஜேடிக்கு போட்டேன் அப்படின்னு. ராஷ்டிரிய ஜனதா தள் ஆர்ஜேடினா அந்த கட்சி, அதாவது லாலு பிரசாத் யாதவுடைய கட்சி, அதுக்கு தான் போட்டேன் அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டுருக்குறாங்க. இதுக்கு இடையில என்னென்ன மாதிரியா வாக்குகளை செலுத்த விடாம மக்களை தடுத்திருக்கின்ற அதிர்ச்சிகரமான பல வீடியோக்கள் வெளிவந்திருக்கு. ஓட்டு போட விடாம எப்படி தடுக்கலாம்? இவங்க கையில ஓட்டு வந்துருச்சு, பட் அவங்கள ஓட்டு போட விடாம தடுக்கணும், என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு அவ்வளோ மோசடி வேலை நடந்திருக்கு. அதுல ஒண்ணு, முதல்ல ஒரு பொண்ணு போறாங்க, கையில டிஜிட்டலா அவங்களுக்கு ஓட்டு இருக்கிறதுக்கான அடையாளம் இருக்கு, ஆதாரம் இருக்கு. அதை எடுத்துட்டு போய் ஓட்டர் லிஸ்ட்ல நான் இருக்கேன், இந்தாங்க ஓட்டு போடணும், இதெல்லாம் எங்களுக்கு செல்லாது, நீ வந்து காப்பி எடுத்துட்டு வா, இந்த பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு நீ வா, அப்பதான் நான் ஓட்டு போட விடுவேன்னு பல மணி நேரம் நின்றிருந்த பெண்ணை திரும்ப அனுப்பியிருக்காங்க. நீ டிஜிட்டலா இருந்தா என்ன, அவங்க நம்பரை டிக் பண்ண போற, அவங்களுடைய ஓட்டர் லிஸ்ட்ல அவங்க பேர் இருந்தா டிக் பண்ண போற, இவங்க ஓட்டு போட்டாங்கன்னு உன் கையில இருக்கிற ஃபார்ம்ல டிக் பண்ண போற, இப்படிதானே? இதுக்கு எதுக்கு போய் காப்பி எடுத்துட்டு வரணும்? அப்ப இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, எல்லாரும் போய் காப்பி காப்பியா எடுத்துட்டு வர மாட்டாங்க. சில பேர் கடுப்பாய் போடாடே நான் ஓட்டே போடலன்னு, இவங்களுக்கு அதுதான் வேணும், அதனால காப்பி எடுத்துட்டு வாங்கன்னு அந்த பொண்ணை அனுப்பியிருக்கிறாங்க. பாருங்களேன்.
बी एल ओ ने पर्ची नहीं दिया है और हमारी गलती बोल रहे बोल रहे डिजिटली आप डिजि, वो लोग बोल रहे हैं कि डिजिटली डाउनलोड करो हो जाएगा।
यहाँ पे आके बोल रहे डिजिटली नहीं पर्चा चाहिए, बी एल ओ ने प्रोवाइड ही नहीं किया, तो ये हमारी गलती नहीं है ना। हाँ, यहीं पे आए हुए वोटिंग के लिए और यही तमाशा होना, यही होता है बिहार में हर टाइम।
பாத்தீங்கல்ல, அந்த அம்மா கதறிட்டு போறாங்க. இன்னொரு இடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆர்ஜேடி தொண்டர்கள் அல்லது ஆர்ஜேடிக்கு ஓட்டு போடணும்ன்ற மக்கள், உழைக்கிற மக்கள், சிறுபான்மை மக்கள், இவங்களை எல்லாம் ஓட்டு போட விடாம தடுக்கிற வேலையை போலீஸ் பார்த்திருக்கு. இது ஏற்கனவே நம்ம பல இடங்கள்ல பார்த்திருக்கோம், உங்களுக்கு நினைவூட்டுறேன். உத்தரப்பிரதேசத்துல வாக்களிக்க போன இஸ்லாமியர்களை துப்பாக்கி முனையில தடுத்து நிறுத்தினாங்க உத்தர உத்தரப்பிரதேசம் போலீஸ். நாம அதை வீடியோவை வெளியிட்டு இருக்கிறோம். நீங்க இப்பயும் போய் ஆன்லைன்ல தேடினீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல போலீஸ் துப்பாக்கியோட மிரட்டி அந்த பெண்களை, ஆண்களை, இஸ்லாமிய சிறுபான்மை மக்களை ஓட்டு போட விடாம ஆக்குறத நம்ம பார்க்க முடியும். அது உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் ரவுடி, அவர் கூட இருக்கிற போலீஸும் ரவுடி, அதுங்க பூரா சேர்ந்துகிட்டு ஓட்டு போட விடாம தடுத்தாங்க. அப்படி தடுத்தும் சட்டமன்ற தேர்தல்ல முழிச்சுக்கிட்டு தடுத்து ஜெயிச்சானுங்க. பாராளுமன்ற தேர்தல்ல அவங்கள அடிச்சு காலி பண்ணி முடிச்சாங்க மக்கள். அப்ப சுதாரிச்சுக்கிட்டு சட்டமன்ற தேர்தலை ஜெயிக்கிறதுக்கு மக்களை ஓட்டு போடவில்லை, துப்பாக்கி முனையில காவல்துறை உதவியோடு. இதுதான் அங்க பீகார்லயும் நடந்திருக்கு. அங்க சக்சஸ் ஆயிடுச்சுல்ல, பீகார்லயே அதான் நடக்குது. மக்கள் ஆயிரக்கணக்கில் வர்றாங்க, அவங்கள போகவே விடலைங்க. வாக்குச்சாவடி நோக்கி மக்களை போக விடாம தடுத்து அவங்கள நிறுத்தி நீ போக கூடாது அப்படின்னு சொல்ற தைரியம், அதிகாரம் காவல்துறையினருக்கு எப்படி வந்துச்சு? வாக்காளர்களை ஓட்டு போட விடாம தடுக்கும் போது தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? தேர்தல் ஆணையத்தோட ரோல் என்ன? வேடிக்கை பார்த்துட்டு லாலிபாப் சாப்பிடுறதா? ஆ, அப்ப ஓட்டு உரிமை இருக்கிற மக்களுக்கு ஓட்டு போட விடாம தடுக்கிறாங்கன்னா, வேடிக்கை பாக்குதுன்னா, இந்த அப்பட்டமா வெளியே தெரியுது என்ன? தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் மோடிஜியோட பாக்கெட்ல குந்திட்டு இருக்காரு, தெரியுதுங்களா? பாருங்க,
देखिए किस तरह से वोटरों को जो है दानापुर में रोका जा रहा है लगातार वोट देने से। पूरा छावनी में तब्दील कर दिया, सारी नाव बंद कर दी गई हैं। इधर पूरा देखिए, पूरा ये वोटर जिनका घर।
பாத்தீங்கல்ல, மக்கள் கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. தமிழ்நாடு மாதிரி ஒரு இடத்துல உட்கார்ந்து ரோட்டை மறிச்சு அப்பெல்லாம் இல்ல. அந்த மக்கள் நேர்மையா நிக்கிறாங்க. நீங்க ஒழுங்கா அவங்கள அவங்களுக்கான வாக்குரிமையை செலுத்த விடலைன்னா அடிச்சு துப்பாக்கி, வீட்டு வீட்டுக்கு துப்பாக்கி வச்சிருப்பாங்க, எடுத்துட்டு வந்து நாலு பேரை போட்டு போயிட்டே இருப்பானுங்க கோவப்பட்டா. நீங்க எல்லாத்தையும் வந்து ட்ரிகர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க பாஜக கும்பல். இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, வாக்கு போடுறதுக்காக பாவம் உழைக்கிற மக்கள், வயதானவர்கள் போறாங்க. போய் வாக்குச்சாவடியில ரொம்ப நேரம் நின்னு ஓட்டு போட போனா உங்க ஓட்டெல்லாம் ஏற்கனவே போட்டாச்சுன்றாங்க. ஏங்க, நான் என்ன கேக்குறேன்னா, நாங்க டிஜிட்டலைஸ் பண்ணிட்டோம், நாங்க கேமரா வச்சிருக்கோம், சிசிடிவி மாட்டிருக்கோம், இது எல்லாம் தாண்டி ஒருத்தன் கள்ள ஓட்டு போடுறான்னா இது திட்டமிட்டு போடப்பட்டதா இல்லையா? கையில ஓட்டர் ஐடி இருக்கு, நேம் லிஸ்ட்ல அவங்க பேர் இருக்கு, ஆனா அவங்க தான் ஓட்டர் ஐடியில போட்டோ இருக்கு. அப்ப நீங்க வந்தவங்க அவங்க தான் அப்படின்னு உள்ளூர்காரன் சொல்லுவான், உள்ளூர்ல இருக்கிற ஏஜென்ட் பூத் ஏஜென்ட் சொல்லுவாங்க. அப்ப இதெல்லாம் தாண்டி நீ ஓட்டு போடுறேன்னா என்ன வேலை பார்த்திருக்க? அப்ப ஓட்டு போட வந்தவங்களுடைய லிஸ்ட தூக்கிட்டு எவனோ உட்கார்ந்து தொடக்கத்துல போடுறாங்க. நமக்கு தான் பழக்கம் இருக்கு, காலையில ஏழு மணிக்கு ஓட்டு போட ஆரம்பிக்கிறோம்னா ஏழு டு எட்டே முக்கால் இவங்க ஓட்டு போட்டு முடிச்சு விட்டுருவாங்க. அதுலயும் குறிப்பாக எதிர்கட்சி ஜெயிக்க போகுதுன்னு தெரியிற அந்த பூத்துல அல்லது அந்த தொகுதியில எல்லாத்தையும் முடிச்சிருவானுங்க. நம்ம அதெல்லாம் பார்த்திருக்கோம். மகாராஷ்டிரா தேர்தல்ல கதறி கதறி நான் சொல்லியிருக்கேன். அதைத்தான் இங்கேயும் செய்யறானுங்க. கள்ள ஓட்டை போட்டு முடிச்சு விட்டானுங்க பாஜக கும்பல். நிதிஷ்குமார்லாம் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாத ஒரு முதலமைச்சரா இருக்காரு. nitish kumar தொண்ணூறுகள்ல சமூக நீதிக்காக களமாடிய ஒரு தலைவர். நாங்க அதை மறுக்கல, அந்த வரலாறு நாங்க படிச்சிருக்கோம். ஆனா இவ்வளவு கேவலமா ஒரு பதவிக்காக சொந்த மக்களை சுரண்டுகிற பாஜகவோட சொம்படிச்சுக்கிட்டு உட்கார்றதெல்லாம் எவ்வளவு அசிங்கமான விஷயம்னு nitish kumar காலம் உணர்த்தும்.
आपके साथ क्या हुआ है?
अरे गए हैं वोट गिराने के लिए।
हाँ,
बोलता है गिर गया।
तो
आप अंदर नहीं गए, वोट नहीं गिरा है?
नहीं नहीं गिराने दिया है।
आपका हाथ दिखाइए तो स्याही लगा हुआ है।
अरे देखिए, नहीं कहाँ से आई लगा है,
हाँ नहीं है, गिरा गिरावा ही नहीं दिया है तो सिलाई कहाँ से लगेगा।
वोट गिराने नहीं दिया, बोला कि आपका वोट गिर गया। तो हम बोले कैसे वोट गिर गया भाई?
हाँ,
இதுக்கு இடையில இன்னொரு வேலையும் பார்த்திருக்கானுங்க பூத்துல. இதெல்லாம் நாம ஏன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம தெருவுல நம்ம பூத்துல நடக்கும். பாஜக எதையும் செய்யறதுக்கு தயாரா துணிச்சலா இருக்கிற ஒரு சல்லி பயல்க தான் பாஜக பயல்கள். அப்ப எதை வேணாலும் செய்வாங்க. இன்னொரு வேலையும் நடந்திருக்கு. ஓட்டர் லிஸ்ட்ல நேம் இருக்கு, கையில கார்டு இருக்கு, ஓட்டர் கார்டு கையில இருக்கு, தேவைப்பட்ட ஆதாரும் தேவைப்படும், ஆதார் கார்டையும் தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. ஆதார் கார்டை தூக்கிட்டு போன பிறகும் பூத்துக்குள்ள போனா உங்களுக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி மாறும்? இதுல என்ன பிரச்சனை இருக்கு தெரியுங்களா? அவர் லிஸ்ட கையில வச்சிருக்கிறாரு, அவர் ஆதார் கார்டு கையில வச்சிருக்காரு, அவர் ஓட்டர் கார்டு கையில வச்சிருக்காரு, உள்ள போனா ஓட்டு இல்லைன்றான். இது எப்படி நடக்கும் சொல்லுங்க? அப்ப இங்கே ஒரு தவறு நடக்குது. என்ன அப்படின்னா, நீ எல்லா கார்டும் கொண்டு வந்தாலும் நான் நினைச்சாதான் நீ ஓட்டு போட முடியும். இது எவ்வளவு பெரிய அராஜகம், ஜனநாயக படுகொலை. அப்ப இவங்க ஓட்டெல்லாம் இவனுங்களே போட்டுருவானுங்க. அதானே உனக்கு ஓட்டு இல்லைன்னு ஓட்டு இருக்கிறவரை பார்த்து சொல்றாங்கன்னா இதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய படுகொலை, ஜனநாயக படுகொலை நடக்குது பாருங்களேன்.
वोटर लिस्ट में नाम था पहले और इनके पास इनका वोटर कार्ड भी बना हुआ है, लेकिन जब इस बार ये वोट देने आए हैं तो कहा जा रहा है कि आपका नाम ही नहीं है, इनका नाम ही नहीं है। कुछ महिलाएं, कुछ बुजुर्ग जो हैं घंटों लाइन में खड़े रहे, तब उनको ये मालूम चला। उन्होंने आधार कार्ड भी अपना दिखाया, लेकिन उसके बावजूद भी उनका कहना है कि आधार कार्ड के पर भी वोट नहीं देने दिया।
दिखाइए, आप मीडिया में दिखाइए Aadhaar card, voter I D card आप दिखाइए। ये
आपने आधार कार्ड आपने दिखाया था ना?
हाँ दिखाया ना, ये देखिए ना कैमरा में दिखाइए, हमारे पिताजी का है।
ठीक है, हाँ,
यादव समाज और मुस्लिम समाज का बहुत सारा वोट कटा है यहाँ।
இதுக்கு இடையில தான் டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் துணை முதல்வர் விஜய்குமார் சின்ஹா வாக்கெல்லாம் எப்படி போடுறாங்க அப்படின்னு பார்க்க போயிருக்காங்க. வாக்கு போடுறத பார்க்க சின்ஹா போனதுல கடுப்பாயிட்டாங்க மக்கள், கொந்தளிச்சிருக்கிறாங்க மக்கள். சாணியில முக்கி செருப்ப கழட்டி அரிஞ்சிருக்கிறாங்க. இதை விட மோசமா ஒரு முதலமைச்சரை ட்ரீட் பண்ண முடியாது. சாணியில முக்குன செருப்பை அவர் மேல எரிஞ்சிருக்காங்க. உடனே அவர் கதறாரு, ஐயோ அம்மா எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு கதறாரு. மக்கள் மொத்தமா நின்னுட்டு பிஜேபிக்கு எதிராக கோஷம் போடுறாங்க. போலீஸ் குவிக்கப்படுது. இதுக்கு பின்னாடி என்ன செய்வானுங்க, வாக்குச்சாவடிக்குள்ள நம்ம ஆளுகளை போக விட மாட்டாங்க. நம்ம ஆளுங்க போய் ஓட்டு போறதெல்லாம் இவனே உட்காந்து டொக்கு டொக்கு டொக்குன்னு தட்டி முடிச்சிருவான். போன உத்தரப்பிரதேச தேர்தல்லையே எட்டு ஓட்டு ஒரு குழந்தை போட்டான், ஒரு பத்து பதினாறு வயசு குழந்தை போட்டான். இதெல்லாம் நடக்கும்போது இன்னைக்கு சாணியை வச்சு அடிச்சுட்டு பாஜகவை வீட்டிற்கு அனுப்புவதுதான் எங்கள் நோக்கம், பாஜக ஒழிக அப்படின்னு பேசியிருக்கிறாங்க பாருங்க. இதுல உண்மை என்ன தெரியுங்களா? உண்மை என்ன தெரியுங்களா? நம்முடைய வாக்கை ஒண்ணுமில்லாம ஆக்கி, நம்முடைய குடியுரிமையை ஒன்றுமில்லாம ஆக்கி, நாம வாக்களிக்க முடியாம ஆக்குற ஒரு அராஜகத்தை இப்ப மோடி குரூப் செய்யுது. இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு? நம்ம ஏற்கனவே பல முறை தேர்தல்களை எச்சரிச்சிருக்கோம். அடுத்து நான் தான் பர்மனண்டான பிரதமர், யாவா என்ன செய்ய முடியும் அப்படின்னு சர்வாதிகாரமா அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம போன முறை சொன்னா உலக நாடுகளே சொன்னாங்க. ஆனா இவனுங்க வேற ஒரு ரூட் எடுக்கிறானுங்க. அதே சர்வாதிகாரம் தான், நான் தான் ஜெயிப்பேன், ஆனா நீ சொல்ற ரூட்ல அறிவிக்க மாட்டேன், உன்னை ஓட்டை போட விடாம ஆக்கிருவேன், நீ வந்து வேடிக்கை பார்த்துட்டு போ, நீ என்ன என்ன தேர்ந்தெடுக்கிறது, நான் தான் என்ன தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு போன முறை தோற்று போவதற்கு தயாரா இருந்த மோடி தேர்தல் ஆணையத்தின் உதவியோடு ரெண்டரை மணி நேரம் தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்டை ஆஃப் பண்ணிட்டு திடீர்னு ஓபன் ஆகும்போது ஒன்றரை லட்சம் வாக்குல ஜெயிச்சார்ல. இதெல்லாம் இந்திய அரசியல் சாசன சட்டத்தை நீர்த்து போக செய்வது, இந்தியாவினுடைய தேர்தல் என்பதை கொன்று ஒழித்து காணாமலாக்குவது, மக்கள் ஜனநாயகத்தை காலி செய்வதுதான் இதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல். அப்ப இதெல்லாம் நம்ம ஊர்ல நடக்காதா? நடக்கும், நம்ம ஊர்ல நடக்கும். இப்ப நாம என்ன பண்ணணும்? ரொம்ப தெளிவா இருக்கணும். இந்த அளவுக்கு கஷ்டப்படுவோமான்னு தெரியாது. ஆனா நாம அடிச்சு ஆடுறவங்க எந்த இடத்துலயும் பாஜக காரனுக்கு கொஞ்சம் கூட இடம் விடாம நின்னு அடிக்கணும். அதுக்கு வாக்குச்சாவடியில இருக்கிற முகவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள நாம இன்னும் எஜுகேட் பண்ணணும், இன்னும் கூடுதல் கவனப்படுத்தணும். ஒரு ஓட்டு கூட மாத்தி போடக்கூடாது. ரொம்ப கவனமா இருந்தா தமிழ்நாட்டுல இவங்க வாழெல்லாம் டிக்கி டிக்கி டிக்கின்னு ஆட்ட முடியாது. இதான் யதார்த்தம். ஆனா என்ன, அவ்வளவு போராடி அவ்வளவு கஷ்டப்பட்டு அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்ட பிறகும் வாக்குரிமைக்காக போராடின மக்கள் பீகார் மக்கள் வாக்குரிமைக்காக போராடி இருக்கிறாங்க. அந்த போராட்டம் எல்லாத்தையும் தூக்கி குப்பையில கடாசிட்டு அதிகாரத்தை வச்சு ஓட்ட இல்லீகலா திருடுகிற வேலையை மோடி அரசு செய்திருக்கு. கவனமா இருங்க மக்கா.